வெளிநாடொன்றிலிருந்து வந்து nelliyadi பகுதியில் வசித்து வந்த நபரின் சுமார் ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் பணத்தினை திருடியமை, உடமையில் வைத்திருமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளில் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை வரையில் பத்து பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், புலம்பெயர் நாடொன்றிலிருந்து தாயகம் திரும்பி nelliyadi பகுதியில் நபரொருவர் வசித்து வந்துள்ளார். அவர் தனது வீட்டில் வெளிநாட்டு நாணயத்தாள்கள் உள்ளிட்ட பணத்தினையும் வைத்திருந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த சில தினங்களாக தனது பணம் காணாமல் போவதை அறிந்து அது தொடர்பில் nelliyadi police நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். இந்த முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் குறித்த நபரின் வீட்டுக்கு வேலைக்கு வந்து செல்லும் இருவர் தொடர்பில் சந்தேகமடைந்து இருவரையும் கைது செய்து தீவிர விசாரணைகளை முன்னெடுத்தனர். இந்த விசாரணைகளின் அடிப்படையில் அவர்கள் இருவரும் தாம் பணத்தினை வீட்டிலிருந்து சிறிது சிறிதாக திருடி வந்ததாகவும் அவற்றினை நண்பர்கள் தெரிந்தவர்கள் ஊடாக nelliyadi பகுதியில் உள்ள வெளிநாட்டு பணங்களை மாற்றிக் கொடுக்கும் நிலையத்தில் பணத்தினை மாற்றியதாகவும் கூறியுள்ளனர். அதன் அடிப்படையில் தொடர் விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் திருட்டுக்கு உடந்தையாக செயற்பட்டமை, திருடப்பட்ட பணத்தினை உடமையில் வைத்திருந்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளில் மேலும் எட்டு பேரை கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட நபர்களிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் திருடப்பட்ட பணத்தில் சுமார் நாற்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான பணத்தினை மீட்டுள்ளதாகவும் ஏனைய பணத்தினை மீட்க நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாகவும் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் சில நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அவர்களையும் கைது செய்வதற்கும் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.